குபேர பூஜை சிறப்பாக வீட்டில் எப்படி செய்யலாம்?
கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூதவரக்ஷாரக்ஷிதம் மாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. குபேர பூஜைக்கு குபேரருடைய படம், குபேரருடைய படத்திலேயே பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் ரொம்ப அழகாக நிறைய அந்த சம்பத்தெல்லாம் இருக்கும். சம்பத்துனா என்னென்னா அந்த காசு ஈஷெல்லாம் வச்சு அப்படி ஜம்முன்னு இருக்கும். அந்த குபேரருடைய படத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். குபேரருக்கு பஞ்சாமிர்தம், பானகம், அதே போன்று கரும்பு சாறு, அதே போன்று விசேஷ நைவேத்தியம் கேசரி, சக்கரை பொங்கல் போன்ற விசேஷ நைவேத்தியத்தினால குபேர பூஜை பண்ணணும். குபேர பூஜை சில பேர் வெள்ளியில் காயின் வச்சுருப்பா, சில பேர் தங்கத்தில் காயின் வச்சுருப்பா, சில பேர் காசுனால அர்ச்சனை பண்ணுவா, சொர்ணத்தினால அர்ச்சனை பண்ணுறா. அதாவது தங்கத்தில், வெள்ளியில், காசில் அர்ச்சனை பண்ணுவாள். அப்படி அர்ச்சனை பண்ணி, இல்லைன்னா புஷ்பம், வீட்டில் வளரக்கூடிய புஷ்பம், அப்படி இல்லைன்னா மல்லி வாசனை புஷ்பம்னு பேர். அப்படி இந்த வாசனை புஷ்பத்தை வச்சு இது வந்து பூஜா விதானம்ங்கிற விதானத்தில் இருக்குது. சுவாமியினுடைய சில ஸ்தோத்திரங்கள், அஷ்டோத்திரங்கள் இருக்குது. அந்த அஷ்டோத்திரத்தை பாராயணம் பண்ண படிக்கணும் படிக்கணும் படிக்கணும். அது வந்து உரு ஏற்றணும். ஃபஸ்ட்டு ஒரு நாள் பூஜை பண்ணால் பத்தாது, ஒரு நூற்றி எட்டு நாள் நீங்கள் வைங்க. அந்த நூற்றி எட்டு நாள் நீங்கள் தொடர்ந்து உரு ஏற்றி பூஜை பண்ணுங்க. ஒருவேளை நான் வந்து பூஜை புனஸ்காரம் படம் எதுவுமே இல்லை சார், ஹாஸ்டலில் தங்கின்னு இருக்கேன், வெளிநாட்டில் இருக்கேன் சார், நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டால் உட்கார்ந்த இடத்துல கிழக்கு வடக்கு பார்த்து உட்காந்து உரு ஏற்றணும். அந்த மந்திரத்தை வந்து உரு ஏற்ற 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 மிகப்பெரிய பலன்கள் கிடைக்கும். இதை நீங்கள் செய்து பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த குபேரரை அந்த அர்ச்சனை பண்ண புஷ்பத்தை இல்லை குங்குமத்தை அப்படி ரெண்டு தண்ணியில் போட்டு அது வீடு முழுக்க புரோக்ஷணம் தெளித்து விடுங்க. கடை முழுக்க தெளித்து விடுங்க. செல்வங்கள் கூடி வர்றதுக்கு ரொம்ப சிறப்பாக இருந்து கொண்டிருக்கும் குபேரருடைய வழிபாடு.
இது எந்த கிழமை செய்யணும்னு ஏதாவது இருக்கா சார்?
பொதுவாகவே பார்த்துட்டேன்னா நம்மளுடைய பூஜை புனஸ்காரணங்கள் முழுக்க சுக்கிரன் ஆதிக்கத்தை கொண்டது. அதனால் வெள்ளிக்கிழமை செய்கிறது ரொம்ப விசேஷம்.
வெள்ளிக்கிழமைன்னு சொன்னேன். வெள்ளிக்கிழமை வந்து பெண்கள் இப்படி இருக்கணும் அப்படின்னு ஏதாவது சில விஷயங்கள், பெண்களுக்கான குறிப்புகள், ஆன்மீக குறிப்புகள்.
நிறைய விஷயம் சொல்லணும். என்ன அப்படின்னு கேட்டோம்னா, இது பெண்கள் மட்டும் இல்லை, ஆண்களும் கடைபிடிக்க வேண்டியது. வாரத்தில் அட்லீஸ்ட் ஒரு நாளாவது கோயிலுக்கு கண்டிப்பாக போகணும். தம்பதி பூஜைன்னு சொல்லுவாள். இப்போ நான் சொன்னதெல்லாம் நீங்கள் லைஃப்பில் நான் பண்ணுறலா அப்படின்னு பார்த்துக்கோங்க. தம்பதி பூஜை, கணவன் மனைவி ரெண்டு பேரும் உட்காந்து அஷ்டோத்திரம் வாசித்து சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணுறது, குடும்பத்தோடு உட்காந்து பூஜை பண்ணுறது. எங்கே சார் ஆயுத பூஜைக்கு தான் அப்படி பண்ணுறோம், வருஷம் வருஷம் ஒரு நாள் தான் பண்ண முடியறது. நீங்கள் சொன்னது வெறும் பெண்களுக்கு சொல்லியிருக்கேன், நான் எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்கேன். காத்தால் வாசல் மொழுகணும். இந்த வாசலில் கோலமிட்டு அதுக்கப்புறம் வாசலில் மஞ்சள் தடவி குங்குமம் தடவணும், மா இலை மாற்றணும். அதுக்கப்புறம் இதெல்லாம் எல்லாரும் கேட்பா, சார் குளிக்கிறதுக்கு முன்னாடி பண்ணுறதா குளித்ததுக்கு அப்புறம் பண்ணுறதா? குளித்ததுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் பண்ணணும். அதுக்கப்புறம் உள்ள வரையில் உள்ளே வந்ததுக்கப்புறம் சுவாமிக்கு முதல் நாளே வியாழக்கிழமை எல்லாத்தையும் சுத்தப்படுத்தி வச்சுருப்பேன். விளக்கேற்றணும். ஃபஸ்ட்டு கிழக்கு முகமாக வடக்கு நின்று ஏற்றணும். அப்புறம் ரெட்ரோகிரேட் கிளாக் வேஸ்ன்னு சொல்லுவாள், ஆன்டி கிளாக் வைஸ் ஏற்றப்படாது, கிளாக் வைஸ் ஏற்றணும். அப்படி ஏற்றி அதுக்கப்புறம் எல்லா சுவாமிக்கும் புஷ்பத்தை கட்டி போடணும், இல்லைன்னா கட் பண்ணி போடணும். போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு தெய்வங்கள் என்னென்ன தெய்வம் வச்சுருக்கலோ, பிள்ளையார் வச்சா பிள்ளையார், ஐயப்ப சுவாமி வச்சா ஐயப்ப சுவாமி, கிருஷ்ணர் வச்சா கிருஷ்ணர், குபேரர் வச்சா குபேரர், எல்லா தெய்வத்தையும் வாங்கி பிரதானமாக குலதெய்வத்தை வேண்டணும். அப்படி வேண்டி அதுக்கப்புறம் உங்களுக்குன்னு என்ன வேணும்? எனக்கு குழந்தைக்கு படிப்பு வேணும்னா சரஸ்வதி அம்பாள், செல்வம் வேணும்னா லக்ஷ்மி தேவி, சக்தி வேணும்னா பார்வதி அம்பாளை வேண்டின்னு கணவருடைய ஆயுட ஆரோக்கியம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம திருமாங்கல்யத்தை எடுத்து ஒத்தி கண்ணில் வச்சு எடுத்து போட்டுக்கணும். இன்றைக்கி நிறைய சீரியலில் பார்க்குற மாதிரி நிறைய டிவியில் நிறைய இதில் பார்த்தீங்கன்னா திருமாங்கல்யத்தை இப்படி வெளியில் போட்டிருப்பா, ஃபேஷனாக போட்டிருப்பா. பட் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு முறை, யார் வந்து திருமாங்கல்யத்தை பார்க்கலாம் அப்படின்னு இருக்குது. கல்யாணத்தப்போ எல்லாத்துக்கும் காண்பிக்கிறா இல்லையா, இந்த திருமாங்கல்யம் எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய அந்த திருமாங்கல்யத்தை திருமணத்திற்கு அப்புறம் யாரும் பார்க்கக்கூடாது. தாலி பிரித்து கோப்பா. இப்போ ஆடி மாதத்தில் பார்த்துட்டோம்னா தை மாதம் ஆடி மாதம் அந்த தாலி பிரித்து கோப்பா எல்லாம் சேர்ப்பாங்க. அப்போ மட்டும்தான் எல்லாரும் பார்க்கணும். அதுக்கப்புறம் யாருமே திருமாங்கல்யத்தை பார்க்கக்கூடாது, காண்பிக்கக்கூடாது. யாராவது உங்களுடைய முறைகளில் திருமாங்கல்யம் எப்படின்னு கேட்டால் சொல்லலாம், நீங்கள் வாயில் சொல்லலாம். அந்த திருமாங்கல்யத்தை காண்பிக்கக்கூடாது. ஏன்னா மாங்கல்ய திருஷ்டின்னு ஒன்று இருக்குது, டக்குன்னு கண்ணு பட்டுருமா. கோயில்களில் இப்படி எப்படின்னா திருமாங்கல்யத்தை எடுத்து இப்படி க்ளோஸ் பண்ணி அந்த கற்பூரத்தை இப்படி ஒத்தி ஆ இப்படி பண்ணி உள்ளே வச்சுக்கணும். திருமாங்கல்யத்தை வெளியில் போடப்படாது, காண்பிக்கக்கூடாது, யாரும் பார்க்கக்கூடாது இருக்குது. அதனால தான் ஹிருதயத்துக்கிட்ட திருமாங்கல்யத்தை வச்சுக்கணும். அப்போ இதை கடைபிடிக்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில். சந்தி நேரம் வெள்ளிக்கிழமை நாள் நான் வந்து வெளியில் போகிறேன், எங்கேனும் போயிட்டு வரேன், போகக்கூடாது. விளக்கேற்றணும், விளக்கேற்றினதுக்கப்புறம் எங்கேயும் போகக்கூடாது. விளக்கேற்றுறது ரொம்ப முக்கியம். அன்றைக்கி உட்காந்து கொஞ்சம் ஸ்ரத்தையாக பாடல்கள் பாடி பக்தி பாடல்களை கேட்டுட்டு விஷ்ணு சாசனம், லலிதா சாசனம் போன்ற வீட்டில் விசேஷ ஆராதனை, அந்த வீட்டில் குட் வைப்ரேஷன் ஏற்றுங்க, சுவாமிக்கு குட் வைப்ரேஷன் ஏற்றுங்க. இதெல்லாம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். தேவி பாகவதம் அப்படின்ற பாகவதத்தில் பெண்கள் இப்படி இருக்கணும்னு சில விஷயங்கள் இருக்குது. அது நீங்கள் வந்து பார்த்தேன்னா தெரிஞ்சிடும். ஆண்களுக்கும் இருக்குது. அதுதான் இதில் இருக்கக்கூடிய சிறப்புகள்.
ரொம்ப அழகா நான் பெண்கள் கேட்டேன், ஆண்களும் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சூப்பரா சொன்னீங்க.
நன்றி, நமஸ்காரங்கள்.